Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் micro task work cloud storage access பண்ணி எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்முடைய எஸ்பிஓ போர்ட்டலில் லாகின் பண்ணிக்கிறோம். லாகின் பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ட்ரைனிங் டாஸ்க் ட்ரைனிங் டாஸ்கில் டுடேஸ் டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் ஓப்பன் பண்ணுறோம். டுடேஸ் டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் open the BuyMote smart app, அதை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதில் வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருந்தோம்னா ப்ராப்ளம் இல்லை, இல்லைன்னா எகெயின் அதை லாகின் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் ஏதோ ஒரு கேட்டகரி ப்ரௌஸ் அண்ட் செலக்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நான் ஸ்டேஷ்னரி செலக்ட் பண்ணுறேன். ஸ்டேஷ்னரியில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்து வேணுங்கிற ப்ராடக்ட் சூஸ் பண்ணலாம். நான் வந்து Flair YOLO gel blue pen வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து take a screenshot of the product showing both the title and image. இப்போ வந்து அந்த ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அந்த டைட்டிலும் தெரியுது, அந்த ப்ராடக்டோட இமேஜும் தெரியுது. இதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு next step login to your cloud S B O cloud dot com account. இப்போ வந்து நான் அதில் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். எஸ்பிஓ கிளவுட் ஆக்சஸ் அதை லாகின் பண்ணுறோம். லாகின்க்கு வந்து ஆல்ரெடி நம்மளோட எஸ்பிஓ போர்ட்டலோட லாகின் யூசர் நேமோடும் பாஸ்வேர்டும் கொடுத்து லாகின் பண்ணிக்கிறோம். லாகின் பண்ணிட்டு next step go to dashboard and open the cloud storage menu. Go to dashboard, cloud storage, இந்த மெனு வந்து செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து பப்ளிக் ஃபோல்டர் செலக்ட் பண்ணி அப்லோட் ஃபைல்ஸ் கொடுக்கணும். பப்ளிக் ஃபோல்டர் செலக்ட் பண்ணிட்டேன். அதில் அப்லோட் ஃபைல்ஸ் டைட்டில் வந்து எகெயின் நம்ம இப்போ பைமோட் ஆப்புக்கு போயிட்டு அந்த ப்ராடக்டோட டைட்டில் வந்து காப்பி பண்ணிட்டு எகெயின் அந்த க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு போய் அதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். டெஸ்கிரிப்ஷன் எகெயின் பைமோட் ஆப்புக்கு போயிட்டு அந்த ப்ராடக்டை பற்றி டெஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும், அதை ஸ்க்ரால் பண்ணிவிட்டு எடுத்துட்டு மினிமம் டென் வேர்ட்ஸ் கேட்டுக்கிறதுனால அதை வந்து காப்பி பண்ணி எகெயின் க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு போய் அங்கே பேஸ்ட் பண்ணிடலாம். Select choose category micro task, select file, choose file. நம்ம கடைசியாக எடுத்த லாஸ்ட் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்றோம். Click submit. Step eleven வரைக்கும் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். After submission copy the link to the file you just uploaded. இப்போ வந்து அந்த ஃபைல் அப்லோடு பண்ணதை வந்து காப்பி பண்ணிக்கிறோம். ரைட்டில் கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணோம் அப்படின்னம்னா காப்பி ஆக்ஷனில் காப்பி அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும். அந்த டெலிட் காப்பி வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் காப்பியை செலக்ட் பண்ணிட்டு எகெயின் வந்து நம்ம எஸ்பிஓ போர்ட்டல் போட்டு போர்ட்டலுக்கு போகிறோம். டுடேஸ் டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் டுடேஸ் டாஸ்க்குக்கு போகிறோம். போயிட்டு கோ டு செலக்ட் பண்ணிட்டு டாஸ்க் பேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து அந்த வீடியோ வீடியோ ப்ளே ஆகுது. அந்த வெயிட்டிங் டைம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து கோ டு டாஸ்க் பேஜை வந்து கிளிக் பண்ணுறோம். கொடுத்துட்டு நம்ம காப்பி பண்ணிட்டு வந்த இமேஜ் லிங்க் வந்து என்டர் இமேஜ் யூஆர்எல்ல பேஸ்ட் பண்ணுறோம். சர்வீஸ் ஆர் ப்ராடக்ட் டைட்டிலில் நம்ம இப்போ வந்து எகெயின் பைமோட் ஆப்புக்கு போயிட்டு என்ன ப்ராடக்ட் நேம் கொடுத்தோமோ அந்த நேமை வந்து காப்பி பண்ணிக்கிறோம். எகெயின் போயிட்டு சர்வீஸ் ஆர் ப்ராடக்ட் டைட்டிலில் பேஸ்ட் பண்ணிடுறோம். Are you like this product? Yes. Are you all already use this product? Yes. நம்மளுடைய ரேட்டிங் வந்து நான் வந்து ஃபோர் கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்டட் வந்து yes. Again are you interested to shop from பைமோட்னா yes. Give your rating on Buymote application அப்படின்னா நான் வந்து இது ஃபோர் கொடுக்குறேன். கொடுத்து நான் டாஸ்க் சப்மிட் பண்ணிடுறேன். Form submitted successfully. இப்போ வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆயிடுச்சு. Thank you friends.